வணக்கம்.
எங்களுடைய இந்த விரிவான பார்வைக்கு உங்களை வரவேற்கிறோம்.
வணக்கம்.
நாம இன்னைக்கு வந்து காலம் பத்தி கொஞ்சம் ஆழமா பேச போறோம். இது ரொம்ப சிக்கலான ஒரு விஷயம் இல்லையா?
ஆமா, நிச்சயமா. பல கோணங்கள் இருக்கு இதுல.
குறிப்பா எரனோஸ் இயர் புக்னு ஒரு தொகுப்பு இருக்கு. அதுல பல துறை அறிஞர்கள் எழுதின கட்டுரைகள்ல இருந்து சில சிந்தனைகளை பார்க்க போறோம்.
ம் தத்துவம், மதம், உளவியல்னு பல துறைகளிலிருந்து வந்திருக்கு அந்த கட்டுரைகள்.
அதேதான். மனிதன் காலத்தை எப்படியெல்லாம் புரிஞ்சுக்க முயற்சி செஞ்சிருக்காங்கிற ஒரு ஒரு பெரிய சித்திரத்தை இது கொடுக்குது.
சரி.
எங்க நோக்கம் என்னன்னா, இந்த அறிஞர்களோட பார்வைகள்ல இருந்து சில முக்கியமான சுவாரஸ்யமான விஷயங்களை உங்களுக்கு கொண்டு வரதுதான்.
சரி, ஆரம்பிக்கலாமா?
நிச்சயமா. சரி, உடனடியா விஷயத்துக்குள்ள போயிடலாம். உங்களுக்காகவே முக்கிய தகவல்களை திரட்டி வச்சிருக்கோம்.
ம்
முதல்ல காலம் பத்தின சிந்தனைகள்ல அடிக்கடி பேசப்படுற ஒரு அடிப்படை வேறுபாடு இருக்கு, அத பார்க்கலாம்.
சரி.
ஒண்ணு வந்து பண்டைய கிரேக்கர்களோட சுழற்சி காலம்ங்கிற கருத்து.
ஆமா, சைக்ளிக்கல் டைம்.
அதாவது காலம் ஒரு வட்டம் மாதிரி முடிவே இல்லாம திரும்ப திரும்ப வருதுன்னு சொல்றது. பூச், கிஸ்பெல் இவங்களோட கட்டுரைகள் படி பிளேட்டோ இத நகரும் நித்தியத்தின் பிம்பம்னு ரொம்ப அழகா சொல்றாரு.
ம் Image of eternity moving.
Correct. இதுக்கு நேர்மாறா யூத கிறிஸ்தவ மரபுல வர்றது நேர்கோட்டு காலம்.
Linear time.
இதுல வந்து காலத்துக்கு ஒரு தொடக்கம் இருக்கு, அதாவது படைப்பு, ஒரு மைய புள்ளி இருக்கு, கிறிஸ்துவின் வருகை, அப்புறம் ஒரு திட்டவட்டமான முடிவும் இருக்கு.
ஆமா, ஒரு தனித்துவமான வரலாறு, ஒரே திசையில போற மாதிரி.
பூச், கிஸ்பெல், வாண்டலியூ இவங்கெல்லாம் இத பத்தி பேசுறாங்க. பிளெஸ்னர் சொல்ற மாதிரி இந்த பார்வைதான் காலத்தை புராணங்கள்ல இருந்து விடுவிச்சு ஒரு வரலாற்று பார்வையா பார்க்க உதவிச்சுன்னு சொல்றாங்க.
ஆமா, அந்த டீமிதிகைசேஷன்.
சரி.
இந்த ரெண்டு பார்வைகளோட தாக்கமும் ரொம்ப அதிகம்.
இந்த சுழற்சி கண்ணோட்டத்தை எடுத்துக்கிட்டீங்கன்னா?
ம் பிரபஞ்சமும் வரலாறும் திரும்ப திரும்ப வர்றதால தனிப்பட்ட நிகழ்வுக்கோ ஏன் மொத்த வரலாற்றுக்கே பெரிய முக்கியத்துவம் இல்லாம போயிடுது.
ஓ, அப்படியா?
ஆமா, பூச் சொல்ற மாதிரி ஞானவாதிகள் இருக்காங்களே, அவங்க இந்த உலகத்தையும் வரலாற்றையும் நிராகரிச்சாங்க. எலியாட் சொல்ற காலத்தின் பயங்கரம்னு ஒன்னு இருக்கு.
ஆமா, டெரர் ஆஃப் டைம்.
அது கூட இந்த முடிவே இல்லாத, அர்த்தமே இல்லாத மாதிரி தோன்ற சுழற்சியிலிருந்து எப்படியாவது தப்பிக்கணுங்கிற ஒரு ஒரு ஆழ்மன ஏக்கம்தான்.
புரியுது.
ஆனா அந்த நேர்கோட்டு பார்வை அது வரலாற்றுக்கு ஒரு திசையை கொடுக்குது, ஒரு அர்த்தத்தை கொடுக்குது, ஒரு நோக்கம் இருக்குன்னு சொல்லுது.
ம் கிஸ்பெல் சொன்ன அந்த ஒய்கனோமியா மாதிரி.
அதேதான், அதாவது வரலாறுல ஒரு தெய்வீக திட்டம் இருக்குங்கிற மாதிரி. இல்லனா அகஸ்டினோட சிட்டி ஆஃப் காட் யோசிச்சு பாருங்க.
சரி சரி.
வாண்டர்லியூ சொல்ற மாதிரி இந்த காலம் ஒரு முடிவை நோக்கி போகுதுங்கிற எண்ணம் அது தனி மனிதனோட தன்னுணர்வை, அப்புறம் மரணம்ங்கிற உண்மையை எதிர்கொள்ள வேண்டிய அவசியத்தை இன்னும் அதிகமாக்கிடுச்சு.
ஆமா, இது ரொம்ப சுவாரஸ்யமான விஷயம். இந்த சுழற்சி கால கருத்து வந்து இந்திய சிந்தனையிலயும் ரொம்ப வலுவா இருக்கு இல்லையா?
நிச்சயமா. எலியாட்டு அதை அழகா விளக்குறாரு.
யுகங்கள், கல்பங்கள்னு நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு பெரிய கால அளவுகள். ஒரு கல்பம்னா பில்லியன் வருஷம்னு சொல்றாங்க.
ம் பிரம்மாண்டமான கணக்கு.
இந்த அண்ட சுழற்சிகளோட அந்த பிரம்மாண்டம், அதுவும் ஒரு விதமான காலத்தின் பயங்கரத்தை உருமாக்குது. இந்த சக்கரத்திலேந்து விடுபடணும்னு தோணுது.
கரெக்ட்.
எலியாட் ஒரு கதை சொல்றாரு, விஷ்ணு வந்து இந்திரனுக்கு.
ஆமா, அந்த எறும்பு வரிசை மாதிரி பிரம்மாக்கள் வந்து போற கதை.
அதேதான். அது காலத்தோட எல்லையற்ற தன்மையையும் அதுல மனுஷனோட நிலையையும் காட்டுது. கிரீக்க சுழற்சி ஒரு வட்டமா இருந்தா, இந்திய சுழற்சி ஒரு ஒரு பெரிய ஸ்பைரல் மாதிரி இல்லையா?
ஆமா, மிகப்பெரிய அளவுல திரும்ப திரும்ப நடக்குது. சரி, அப்போ இந்த காலத்தோட வரம்புகள்ல இருந்து, அது சுழற்சியா இருந்தாலும் சரி, நேர்கோடா இருந்தாலும் சரி, அதுல இருந்து தப்பிக்கணும், இல்ல அதை தாண்டணுங்கிற ஒரு முயற்சி எல்லா மரபுகள்லயும் இருக்கு இல்லையா?
ஆமா, இது ஒரு பொதுவான தேடல் மாதிரி தெரியுது.
ஞானவாதம் பத்தி பேசும்போது பூ சொல்றாரு, அவங்கள பொறுத்த வரைக்கும் காலமும் இந்த உலகமும் ஒரு ஒரு கெட்ட சக்தியால உருவாக்கப்பட்ட சிறை மாதிரி.
ஓ.
காலங்கிறது ஹேமார் மெனேன்னு சொல்ற விதியோட பிடியில இருக்கு. இதுல இருந்து விடுபடணும்னா நியோசிஸ், அதாவது ஒரு ரகசியமான விடுதலை தரக்கூடிய அறிவு தேவைன்னு நம்பினாங்க. இது காலத்துக்கு எதிரான ஒரு கிளர்ச்சி மனநிலைன்னே சொல்லலாம்.
இதுவே இந்திய மரபுகள்ல எப்படி இருக்கு?
அங்கேயும் இதே மாதிரி சிந்தனைகள் இருக்கு. எலியாட் சொல்ற மாதிரி ஞானங்கிறது கால சக்கரத்துல இருந்து தப்பிக்கிற ஒரு வழி.
ம்.
யோக பயிற்சிகள் மூலமா மனச கட்டுப்படுத்துறது, நனவோட ஓட்டத்தை நிறுத்துறது, அப்புறம் அந்த இருமை நிலைகளை, நல்லது கெட்டது, இன்பம் துன்பம் மாதிரி எதிர்நிலைகளை ஒன்னாக்குறது, இதெல்லாம் காலத்தை கடக்க உதவுற நுட்பங்களா பார்க்கறாங்க.
சரி சரி.
ஈரானிய மரபுகள்லையும் குறிப்பா மஸ்டேன், இஸ்மாயிலி சிந்தனைகள்லையும் இது இருக்கு. ஹென்ரி கார்பன் சொல்ற மாதிரி தே வில்னு ஒரு முறை இருக்கு.
அது என்னது?
அது வந்து புனித நூல்களுக்குள்ள இருக்கிற மறைபொருளை, உள்ளர்த்தத்தை கண்டுபிடிச்சு அதன் மூலமா ஆதி மூலத்துக்கு திரும்புறது.
ஓ, இன்ட்ரெஸ்டிங்.
அதே மாதிரி ஒருத்தரோட நித்தியமான சாராம்சத்தை டெய்னான ஒரு தேவதூத உருவத்துல சந்திக்கிறது, அதுவும் காலத்தை கடக்கிற ஒரு அனுபவமா பார்க்கறாங்க. இந்த டெய்னாங்கிறது அவங்க செஞ்ச செயல்களோட விளைவா உருவாகிற அவங்களோட நித்திய பிரதிபிம்பம் மாதிரி.
இந்த தப்பித்தலையோ இல்ல கடந்து போறதையோ விளக்குறதுக்கு பயன்படுத்துற உருவகங்கள் ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லா இருக்குமே.
ஆமா, ரொம்ப கவித்துவமா இருக்கும். எலியாட் பூச் எல்லாம் சொல்றாங்க, உடைந்த முட்டைன்னு சொல்றாங்க.
பிரபஞ்ச எல்லைகளை தாண்டுற மாதிரி.
அதே. அப்புறம் மின்னல் வெட்டு, திடீர்னு வர்ற ஞானோதயம், குறுகிய வாசல், இல்லன்னா கத்தி முனை மாதிரி.
ரொம்ப குறுகலான கஷ்டமான பாதை.
ஆமா, அந்த இருமை நிலைகளை கடந்து போறதுக்கு. இதெல்லாம் சாதாரண உலகத்தோட கட்டுப்பாடுகளை காலத்தோட பிடிய தாண்டி போறத குறிக்குது.
கிஸ்பல் வந்து அகஸ்டினோட இன்னொரு கருத்தையும் சொல்றாரே, இன்டென்ஷியோ.
இன்டென்ஷியோன்னா மனச உலக விஷயங்கள்லிருந்தும் காலத்தால சிதறடிக்கப்பட்ட நிலையில டிஸ்டன்ஷியோ டிஸ்டன்ஷியோ இருந்தும் உள்நோக்கி திருப்பி நித்தியத்தை நோக்கி ஒருமுகப்படுத்துறது.
ஆனா இந்த உருவகங்களே காட்டுது இது எவ்ளோ கஷ்டம்னு.
கத்தி மேல நடக்கிற மாதிரி.
நிச்சயமா.
சரி, இப்ப கொஞ்சம் வேற கோணத்துக்கு போலாமா? காலம், நம்ம உணர்வு நிலை, அப்புறம் தர்க்கத்துக்கு அப்பாற்பட்ட சில விஷயங்கள், இதுக்கெல்லாம் என்ன தொடர்பு?
ம் சொல்லுங்க.
இங்கே கால் யுங்கோட ஒத்திசைவு, சிங்க்ரோனிசிட்டி, அது ரொம்ப முக்கியம் இல்லையா?
ஆமா, சிங்க்ரோனிசிட்டி ரொம்ப ஆழமான கருத்து அது.
யுங் எப்படி சொல்றாருன்னா, காரண காரிய தொடர்பு இல்லாத ஆனா அர்த்தமுள்ள தற்செயல் நிகழ்வுகள்.
கரெக்ட்.
அதாவது நம்ம மனசுல ஒண்ணு தோணும், அதே நேரத்துல வெளியில ஒரு சம்பவம் நடக்கும். ரெண்டுக்கும் ஒரு ஆச்சரியமான அர்த்தமுள்ள தொடர்பு இருக்கும்.
ஆமா, அவரோட அந்த ஃபேமஸ் உதாரணம் இருக்குல்ல, அதேதான்.
தங்கவண்டு கனவு.
நோயாளி அந்த வண்டு பத்தின கனவை சொல்லிட்டு இருக்கும்போதே ஜன்னல் அதே மாதிரி ஒரு வண்டு வந்து தட்டுனது.
இது வெறும் காக்கத்தாலிய கட்டணை இல்ல, இதுல ஏதோ ஒரு ஆழமான அர்த்தம் இருக்குன்னு யுங் சொல்றாரு.
ம்
ஹெல்மட் வில்ஹெல்ம் வந்து சீன ஞான நூலான யீஜிங், ஐச்சிங் கூட இந்த அடிப்படையில தான் இயங்குதுன்னு சொல்றாரு.
ஆமா ஆமா, ஈஜிங்.
குறி கேக்கும்போது கேக்குறவங்களோட மனநிலைக்கும் அந்த குச்சிகளை குலுக்கி போடும்போது விழுகிற அருகோண குறியீடுக்கும் ஒரு அர்த்தம் உள்ள தொடர்பு இருக்குன்னு நம்புறாங்க.
அது தற்செயல் இல்ல, அந்த கணம் வந்து கேள்வியாளரோட நிலையோட ஒத்திசைவா இருக்குன்னு சொல்றாங்க.
வில்ஹெம் சொல்ற மாதிரி இதுக்கு சரியான நேரத்தை தாக்குறதும் அந்த குறி கேக்குறத ஒரு நேர்மையோட முழு ஈடுபாட்டோட செய்யறதும் அவசியம்ங்கிறாரு. இது நம்மளோட அந்த நேர்கோட்டு சிந்தனைக்கு ஒரு சவால் மாதிரி இருக்குல்ல?
நிச்சயமா. இது வந்து அறிவியல்ல இருக்கிற சில கருத்துக்களோட கூட ஒத்து போகுது.
அப்படியா?
ஆமா, இப்போ வோல்ஃப்கேங் பாலியோட யுங் விவாதிச்ச மாதிரி குவாண்டம் இயற்பியல்ல காரண காரியம் அவ்வளோ தெளிவா இல்ல. மேக்ஸ் க்னால்னு ஒரு அறிஞர் நிரப்புத்தன்மை, காம்ப்ளிமெண்டாரிட்டிய பத்தி பேசுறாரு.
ஓ, நீல்ஸ் போர் சொன்னது மாதிரி.
ஆமா, போர் அதை இயற்பியல்ல பயன்படுத்தினாரு. ஆனா க்னால் இதை இன்னும் பரந்த அர்த்தத்துல பாக்குறாரு. அதாவது ஒரு சிக்கலான உண்மையை முழுசா புரிஞ்சிக்க ஒண்ணுக்கும்னு முரணா தெரியற மாதிரி, ஆனா ரெண்டுமே அவசியமான பல பார்வைகள் தேவைப்படலாங்கிறாரு.
உதாரணத்துக்கு?
இப்போ ஒரு விஷயத்த உள்ளுணர்வா அணுகிறது, இன்னொன்னு வெளியிலிருந்து கவனிச்சு பகுப்பாய்வு செய்யறது. ரெண்டும் வேற வேற பார்வை. ஆனா முழு புரிதலுக்கு ரெண்டுமே தேவைப்படலாம்.
சரி சரி.
காலத்தை பத்தின நம்ம பார்வையும் அப்படிதான். அது வெறும் நேர்கோடா காரண காரியமா மட்டும் இல்ல. கனால் வந்து வேற வேற காலங்களை கூட பிரிச்சு காட்டுறாரு.
எப்படி?
நம்ம மனசுல அனுபவிக்கிற உளவியல் காலம், கடிகாரம் காட்டுற பௌதீக காலம், ஏன் வானியல் உயிரியல் காலம்னு கூட சொல்றாரு.
அப்படின்னா?
சூரியன் சந்திரன் சுழற்சி மாதிரி இயற்கை நிகழ்வுகள் நம்ம உடலையும் மனசையும் எப்படி பாதிக்குதுங்கிறது.
ஓ, இது நம்ம அன்றாட அனுபவத்தோட சம்பந்தப்பட்டது.
ஆமா, அது மட்டும் இல்ல, லூயி மாசிரியன் சொல்றாரு, சில இஸ்லாமிய சிந்தனையில காலம்ங்கிறது தொடர்ச்சியா இல்லாம தனித்தனி தொடர்ச்சியற்ற கணங்களா பார்க்கப்படுதுன்னு. இதுவும் நம்ம வழக்கமான புரிதல கேள்வி கேக்குது.
ஆமா, ரொம்ப வித்தியாசமான பார்வை இது.
சரி, இப்ப காலங்கிறத தத்துவமாவோ அறிவியலாவோ மட்டும் பார்க்காம அது எப்படி கலை, புராணம் மாதிரியான வடிவங்கள்ல வெளிப்படுது, கையாளப்படுதுங்கிறதையும் இந்த ஆதாரங்கள் காட்டுது.
ம்.
எரிச் நியூமன் பத்தி சொல்லுங்க.
எரிச் நியூமன் கலை வரலாற்றாசிரியர். கலைக்கும் காலத்துக்கும் உள்ள உறவை பத்தி ரொம்ப ஆழமா பேசுறாரு. கலை வந்து ஒரு குறிப்பிட்ட காலத்தோட கலாச்சார நீதியை, அதாவது அந்த சமூகத்தோட பொதுவான மதிப்பீடுகளை, நம்பிக்கைகளை பிரதிபலிக்கலாங்கிறாரு.
இல்லன்னா
இல்லனா அந்த நீதியில விடுபட்டு போனதை ஈடு செய்யற மாதிரி இருக்கலாம். சில சமயம் கலை நேரடியாவே அந்த தெய்வீகமானதை இல்லனா தர்க்கத்துக்கு அப்பாற்பட்ட ஒரு ஆழமான சக்தியை, நியூமினோசம்னு சொல்றோமே, அதை வெளிப்படுத்தலாம்.
புனிதத்தன்மை இல்ல அச்சமூட்டும் மர்ம மாதிரி.
அதேதான். குறிப்பா நவீன கலை அது பெரும்பாலும் நம்ம உள்ளுலகத்தை நோக்கி திரும்புது. இன்னைக்கு இருக்கிற குழப்பத்தை, முரண்பாடுகளை காட்டுது. ஆனா அதே சமயம் அந்த மனுஷனோட ஆழத்துல இருக்கிற தொன்மங்களையும் ஆர்கிடைப்ஸையும் வெளிக்கொண்டு வருதுன்னு நியூமன் சொல்றாரு.
சரி.
இத வந்து வாண்டர் லியூவோட இன்னொரு கருத்தோட சேர்த்து பார்க்கலாம். புராணங்கிறது சும்மா பழைய கதை இல்ல. அது நிகழ்காலத்துல காலத்தை உருவாக்குது, அதுக்கு வடிவமும் அர்த்தமும் கொடுக்குது. அவர் சொல்ற மாதிரி புராணம் வாழ்க்கை, வாழ்க்கை புராணம்.
ஆமா, இதுக்கு நல்ல உதாரணங்கள் இருக்குல்ல. நியூமன் வந்து அந்த பதினஞ்சாம் நூற்றாண்டு ஓவியர் ஹைரோனிமஸ் போஷ் பத்தி சொல்றாரு.
ஆமா, பாஷ்.
அவரோட இன்பங்களின் தோட்டம் மாதிரி ஓவியங்கள்ல ஒரு மாதிரி பேய்மயமான பூலோக சொர்க்கம்னு சொல்றாரு.
ஆமா, டிமானிக் எர்த்லி பாரடைஸ்.
அது வந்து மத்திய கால உலக பார்வையோட முடிவையும் ஒரு புதிய குழப்பமான யுகத்தோட தொடக்கத்தையும் காட்டுதுன்னு சொல்றாரு. இதுல கலைஞருங்கிறவர் வெறும் கைவினைஞர் இல்ல.
ஒரு தீர்க்கதரிசி மாதிரி, இல்ல ஒரு ஞானி மாதிரி.
ஆமா, காலத்தோட ஆழ் நீரோட்டங்களை, சமூகத்தோட கூட்டு நனவிலி மாற்றங்களை உணர்ந்து சொல்றவரா இருக்காரு.
ரொம்ப சக்தி வாய்ந்த பார்வை அது. கார்பன் வந்து இரேனியன் மஸ்டேயிசம்ல காலம் எப்படி ஆளுருவாக்கப்படுதுன்னு சொல்றாரு.
எப்படி?
உதாரணத்துக்கு செர்வான் ஒரு கடவுள், அது எல்லையற்ற காலம். நாம ஏற்கனவே சொன்ன டையினா, அது ஒருத்தரோட நித்திய ஆன்ம விதி மாதிரி.
ஓ,
ஏன் பகல் இரவு மாதிரி காலத்தோட பகுதிகளை கூட தேவதூதர்களா பாக்குறாங்க.
சுவாரஸ்யமா இருக்கு.
வாண்டர்லியூ, எலியாட் ரெண்டு பேருமே சொல்றாங்க, புராணமும் சடங்கும் சும்மா பழைய ஞாபகம் இல்ல. அதை திரும்ப திரும்ப செய்யறது மூலமா மனுஷங்களை ஆதிகாலத்தோட, அந்த உலகின் தொடக்க கால புனிதத்தன்மையோட இணைக்க உதவுதுன்னு.
அப்போ கலை புராணம் வழியா காலத்தை அனுபவிக்கிறதுங்கிறது அது அறிவுபூர்வமா புரிஞ்சுக்கிறதுல இருந்து ரொம்ப வேற மாதிரி இருக்கு இல்லையா?
நிச்சயமா, அது ஒரு நேரடி அனுபவம்.
ஆஹா, காலம் கத்தினா இந்த நெடிய பேச்சுல சுழற்சி காலம், நேர்கோட்டு காலம், அதிலிருந்து தப்பிக்கிற வழிகள், அப்புறம் அந்த சிங்க்ரோனிசிட்டி மாதிரி விஷயங்கள், கலை, புராணம்னு நிறைய கோணங்களை பார்த்துட்டோம்.
ம்
இந்த எரானோஸ் கட்டுரைகள் காலம்ங்கிற ஒரே சொல்லுக்கு பின்னால எவ்வளவு ஆழமான விதவிதமான சிந்தனைகள் இருக்குன்னு காட்டுது.
ஆமா.
சரி, இதுக்கெல்லாம் என்ன அர்த்தம்னு நீங்க கேட்டீங்கன்னா, காலம்ங்கிறது எவ்ளோ சிக்கலானது, அதே சமயம் நம்ம மனுஷ அனுபவத்தோட எல்லா அம்சத்திலையும் எப்படி பின்னி பிணைஞ்சிருக்குன்னு இந்த ஆதாரங்கள் தெளிவா காட்டுது.
நீங்க சொல்றது ரொம்ப சரி. இந்த எல்லா கட்டுரைகள்ல இருந்தும் வர்ற ஒரு முக்கியமான மைய கருத்து என்னன்னா, காலத்தை பத்தி நாம எப்படி அனுபவிக்கிறோம், எப்படி புரிஞ்சுக்கிறோங்கிறது நம்ம ஒட்டுமொத்த உலகப் பார்வை, நம்ம மனநிலை, நம்ம ஆன்மீக தேடல்கள், நம்ம இருத்தலியல் கவலைகள், இது எல்லாத்தோடையும் ரொம்ப ஆழமா இணைஞ்சிருக்கு.
சொல்லுங்க. ம் வெறும் கடிகார முள் நகர்றது மட்டும் இல்ல.
அது மட்டும் இல்லவே இல்ல. அது நம்ம வாழ்வோட அர்த்தத்தை, பிரபஞ்சத்துல நம்ம இடத்த, நம்ம இருப்போட தன்மையை தீர்மானிக்கிறதுல ஒரு முக்கியமான பங்கு வகிக்குது.
சரி, இறுதியா உங்க எல்லாருக்குமாக ஒரு கேள்வியோட முடிக்கலான்னு நினைக்கிறோம்.
ம்.
காலத்தை பத்தி இவ்ளோ வித்தியாசமான பார்வைகளை பார்த்தோம். அது ஒரு முடிவில்லாத சுழற்சி, ஒரு நோக்கம் கொண்ட நேர்கோடு, தப்பிக்க வேண்டிய சிறை, அர்த்தமுழிய தற்செயல்களோட களம், கடந்து போக வேண்டிய மாயை, இல்லைன்னா ஒரு தெய்வீக திட்டம்னு இப்படி பலவிதமா.
ஆமா.
இதெல்லாம் மனசுல வச்சுக்கிட்டு ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க. நீங்க தனிப்பட்ட முறையில காலத்தை எப்படி உணர்றீங்க? அந்த உணர்வும் பார்வையும் உங்களுடைய வாழ்க்கை அனுபவத்தையும் இந்த உலகத்துல உங்களுக்கான இடத்த பத்தின உங்க புரிதலையும் எப்படி வடிவமைக்குது?
ம். இது ஆழமா சிந்திக்க வேண்டிய கேள்வி.
ஆமா, இத சிந்திச்சு பாக்குறது நாம இன்னைக்கு பேசின விஷயங்களை உங்களோட சொந்த அனுபவத்தோட இணைக்க உதவும்னு நம்புறோம். இதுதான் இன்னைக்கு எங்களுடைய இந்த விரிவான பார்வையின் நிறைவு.
நன்றி.
நன்றி.